சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், ஒவ்வொரு வாரமும் வந்துடுறீங்க நம்ம விகடன் ஸ்டுடியோக்கு. நம்ம நேயர்களுக்காக நிறைய கேள்விகள் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கேள்விகளை முன்னாடியே அனுப்பிச்சிருவேன். நீங்க வந்து அதுக்கு ஹோம் ஒர்க் பண்ணிட்டு நீங்க வரீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அண்ட் இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன் சார். ஸோ இந்த வாரத்துக்கு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்துல போன வாரம் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு ரவுண்ட் அப்பும் பேசிடலாம் சார். சார், முதல் கேள்வி என்னன்னா, வங்கிகள் மற்றும் என்பிஎஃப்சி நாடு முழுவதும் தங்க கடன்கள் வழங்குகின்றன. அதே சமயம் அதே நிறுவனங்கள் வெள்ளி பொருட்களுக்கு கடன் வழங்குவதில்லையே ஏன்? வெள்ளியும் கடந்த காலத்தில் தங்கத்தை போலவே சிறந்த வருமானத்தை அளித்தது மற்றும் எதிர்காலத்தில் சிப் மற்றும் சோலார் பேனல்களில் வெள்ளி பரவலாக பயன்படுத்தப்படும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்களே. நீங்களும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இது சரியான கேள்விதான். என்ன பதில் சார் இது?
சரியான கேள்வின்னு இல்லை. As a store of value Karthi, தங்கம் வந்து எப்போவுமே நம்ம எதனால அது விலை ஏற்றம் இவ்வளோ நடக்குது அப்படின்னா அது வந்து store of value, inflationary hedge, இந்த மாதிரி பல காரணிகள் இருக்குது. ப்ளஸ் வங்கிகள் மற்றும் நாடுகள் வந்து வெள்ளியை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் நம்ம கரன்சி நோட்ஸ் அடிக்கிறது வந்து கோல்டு ஸ்டாண்டர்டுன்னு ஒரு காலத்துக்கு, இப்போ கிடையாது அதெல்லாம்.
Okay sir.
Gold ஸ்டாண்டர்ட்லாம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மே முன்னாலே போயிடுச்சு அது. பட் அந்த டைமில் இருந்தக்கூடியது என்னென்னா, எவ்வளோ தூரம் தங்கம், எவ்வளோ தங்க ரிசர்வ் வந்து உங்கள் நாட்டில் இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் வந்து கரன்சி, அதாவது நம்ம ரூபா நோட்டை வந்து பிரிண்ட் பண்ணலாம், இல்லை டாலர் நோட் பிரிண்ட் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. அந்த கோல்டு ஸ்டாண்டர்ட், அது அப்போ சில்வர் ஸ்டாண்டர்ட் கிடையாது. சில்வர்ன்றது ஒரு ஸ்டாண்டர்டே கிடையாது. கோல்டு தான் எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஸோ அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா store house of value, inflationary ஹெட்ஜ்ன்றது தங்கம் மட்டுமே.
ம்
வெள்ளியோடைய விலை ஏற்றம் தங்கத்தோடைய விலை ஏறும்போது சேர்ந்து ஏறுவது மட்டுமே அல்லாமல் அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு வேல்யூ வந்து நம்ம அசைன் பண்ணுறது கிடையாது கிடையாது ரைட்டா?
ஓகே.
இப்போ அதனால தான் இப்போ வெள்ளிக்கு பொ பொதுவாக வந்து கடன்கள் வழங்குவது அல்ல.
ம்
கோல்டுக்கு வேற எந்த பயனும் கிடையாது. ஆமாம், ஒரு சில சிப்ஸ் மொபைல் ஃபோன் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அது ஸ்கிராப் பண்ணி எடுக்கிறாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை.
ஓகே. ம்
பட் சில்வர் வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருந்ததுன்னா கோல்டோட இண்டஸ்ட்ரியல் யூஸ் வந்து லெஸ் தென் டூ பர்சன்ட் தான் இருக்கும்.
ம்
ஸோ இது கோல்டோட ப்ரிடாமினன்ட்லி இம்பார்ட்டன்ட் யூஸ் என்ன? ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூ தான். சில்வரோட ப்ரிடாமினன்ட்லி பெரிய யூஸ் என்ன? இண்டஸ்ட்ரியல் யூஸ் தான். Solar panel etcetera etcetera etcetera.
correct. அப்ப Comparatively இதுக்கு தானே மதிப்பு ஜாஸ்தி, அப்ப இதுக்கு கொடுக்கலாமே.
இல்லையே, இது இல்லையே, ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூக்கு தான் ஜாஸ்தி.
ஓகே.
எதுக்காக தங்கத்தை நம்ம வாங்கி வைக்கிறோம்? வேல்யூ குறையாது, எது நடந்தாலும் தங்கம் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குமே அப்படின்றது. சில்வர் அப்படி கிடையாது. இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் குறையலாம் கூடலாம், சில்வர் ஆ அது மாறலாம்ல.
ஆஹா ஹா ஹா. ஓகே ஓகே, புரியுது சார்.
இதுக்கு வேற எந்த யூஸும் இல்லையே. கோல்டுக்கு வந்து வேல்யூ மட்டும் தானே.
சரி சரி சரி.
நம்ம நாட்டில் நகையாக போட்டு லாக்கரில் வைக்கிறோம், அது வேற விஷயம். தங்க கட்டி வாங்கி இதெல்லாம் பண்ணுறோம் இல்லைன்றது சொல்ல, அதை தவிர்த்து கோல்டுக்கு வேற என்ன யூட்டிலிட்டி? அதனால தான் தங்க தங்கத்துக்கு அகேன்ஸ்டாக வங்கிகள் வந்து லோன் தராங்க.
ஓகே.
அண்ட் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனும் தரது இல்லையே,
ஆமாமா, seventy percent seventy five percent.
அதுவே அதிகம்.
ஆமா ஆமா
செவன்ட்டிக்கு மேலே கிடைச்சாலே பெரிய விஷயன்ற நான்.
ஆமா.
அக்ரிகல்ச்சர் அது ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, இவ்வளோ தான் கொடுப்பாங்க, இவ்வளோத்துக்கு தான் கொடுப்பாங்கன்றது கணக்கிட்டு அவ்வளோ பெரிய ஸ்டோர் ஹவுஸ் வேல்யூ இருந்தால் ஏன் நைன்ட்டி பர்சன்ட் லோன் கொடுக்கக்கூடாது இல்லையா?
ஆ ஹா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
பட் அது கொடுக்கறது கிடையாது. அதுதான் அங்கே விஷயம். ஸோ it is அவ்வளோதான் அதோட யூட்டிலிட்டியே.
சரி, அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இண்டஸ்ட்ரியல் யூஸ் வந்து சடார்னு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு வெள்ளியோட தேவை குறையாம குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
குறையிறதுக்கு இருக்கு. ரெண்டாவது, it is not a store house of value.
ஆஹா,
அது வந்து வேல்யூக்காக வைக்கிறது கிடையாது. மற்ற பல பயனுள்ள ஒரு மெட்டலாக சில்வர் இருக்கிறதுனால அதுக்கு பெரும்பாலுமே லோன் யாரும் தர மாட்டாங்க.
சரி,
விலை ஏற்றம் முக்கியம் கிடையாது, அது என்ன யூட்டிலிட்டின்றது தான் நம்ம.
Okay, fine sir. அடுத்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி சார், போன வாரம் நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஆஹ் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரம்ப் புதின் சந்திப்பு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமாம்
இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க நேரத்துல அங்க அந்த சந்திப்புகள் ஆஹ் நடந்துட்டு இருக்கு, தொடர்ந்து அதை பத்தின பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா அங்க நம்ம டைம் அப்படிங்கிறது டிஃபர் ஆகுதுங்கிறதால அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ போன வாரத்துல மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஏற்றம் ஒரு நாள் இறக்கம், சீசா மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்தது. நீங்களும் நிறைய ரேஞ்சஸ்லாம் வந்து சொன்னீங்க. எப்படி இருந்துச்சு போன வாரம்? இனி எதிர் வரும் வாரத்துல எப்படி இருக்க போகுது?
கார்த்தி, நான் சொன்னது ஒரே ரேஞ்ச் தான். இந்த வாரம் பூரா ஒரு ரேஞ்ச் தான். ரேஞ்சுக்கு எந்த மாற்றமும் இல்லை. நான் அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு சொன்னதோ, போன ஷோவில் என்ன சொன்னதோ, கன்சால்டேஷன் வீக் அப்படின்றத சொன்னோம். அந்த வாரம் ஃபுல்லாக நம்ம சொன்ன ஒரே ரேஞ்ச் தான், இருபத்தி நான்காயிரத்தி முந்நூறுலேருந்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூறு. இதை விட்டு சந்தை எங்கேயும் போகவில்லை.
ஓகே,
கரெக்ட், நீங்கள் சொன்ன இன்னொரு பாயிண்ட் கரெக்ட். சீசா மாதிரி திங்கள் என்று ஏற்றம், செவ்வாய் என்று இறக்கம், வைசி வருஷா, ஒரு நாள் ஏற்றம் ஒரு நாள் இறக்கம். நான் கூட Opening bell ஷோவில் நான் சொன்னேன், இது வந்து ரெஜிஸ்டர்ட் பேட்டர்ன்லாம் கிடையாது, இதுக்கு டெக்ஸ்ட் புக்கில் வந்து இப்படிதான்றது பேட்டர்ன் கிடையாது. பட் இது வந்து ஆல்டர்னேட்டிங் பேட்டர்ன்ஸாக இருக்குது. ஒரு நாள் ஏற்றத்துனா அதுக்கு அடுத்த நாள் வந்து இறக்கம், இப்படி தான் போயிட்டு இருந்தது. முக்கியமாக மூன்று நான்கு விஷயங்களை நேற்று கடந்த வாரத்தில் பேசியிருந்தோம். ஒன்று வந்து அந்த சிபிஐ டேட்டா, யூஎஸ்ல சிபிஐ டேட்டா வந்து ஃபேவரபுளாக வந்துச்சு.
ஆமா,
ஃபேவரபுளாக வந்ததுனால யூஎஸ் மார்க்கெட் வந்து ஒரு புது ஹைக் போயிடுச்சு. அதோட மற்ற ஆசிய நாடு சந்தைகளும் ஒரு ஏற்றத்தை சந்தித்து நம்ம பார்த்தோம். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வட்டி விகிதத்தை வந்து செப்டம்பரில் குறைப்பாங்க அப்படின்னு.
ம்
இரண்டாவது, சைனாவுடைய டேரிஃப் இதை பன்னிரெண்டாம் தேதி அதை எக்ஸ்டெண்ட் செய்யுமான்னு தொண்ணூறு நாட்களுக்குள்ள எக்ஸ்டென்ஷன் வந்து அதையும் வந்து ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணார். ஸோ எந்த விதமான சேஞ்சும் கிடையாது அந்த டேரிஃபுக்கு, ninety day time frame extension அப்படின்றத சொன்னோம். மூன்றாவது வந்து இந்த ட்ரம்ப் பியூட்டன் சந்திப்பு. அந்த சந்திப்பில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எதுவும் நடக்காதுன்றது தான் எல்லாரும் எதிர்பார்த்தது. உடனடியாக இவர் போன உடனே இல்லை ஒரு மீட்டிங் வச்ச உடனே பியூட்டன் வந்து சரி நான் யூக்ரைன் போரை நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லி, அப்படின்னா ரெண்டு ரெண்டரை வருஷம் எதுக்கு இவர் போர் கண்டினியூஸாக நடத்தணும், இல்லை அதுக்குள்ள பின்னணி காரணிகள் என்னன்றது we have to think.
ம்
So
அமெரிக்க அதிபரே கூட முதல் இரண்டு நிமிஷத்துல தெரிஞ்சு போயிரும், அதை கண்டினியூ பண்ணுவோமா மாட்டோமா அப்படின்லாம் சொல்லிட்டு தானே, எச்சரிக்கை சொல்லிட்டு தானே போனாரு.
அவர் ஆமாம் சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தான். அவர் அங்கே போகிறதுக்கு முன்பதாக சொன்னார், I don't expect anything பிக்னு தான் அவர் வெளியே சொல்லிட்டு போனார்.
Yes yes sir, yes sir.
So nothing great came out. அதில் அந்த மீட்டிங்கோட அவுட்கம் என்னன்னா கார்த்தி பார்த்தீங்கன்னா, இப்போ பியூட்டின் வந்து ட்ரம்ப்பை மாஸ்கோக்கு வர சொல்லி இன்வைட் பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா, அதை சீரியஸா எடுத்துக்கலாமா சார்?
அதோட தான் மத்
அது நல்லா விளையாட்டா சொன்ன விஷயமா இல்ல நிஜமா சீரியஸாவே?
இல்லை சீரியஸ் தான்.
ஓகே,
ஏன்னா நெக்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் டாக்ஸுக்கு அவர் இன்ட்ரெஸ்டட்ன்றதை எடுத்து காமிச்சிருக்காரு.
சரி.
அதுதானே ஒழிய மற்றபடி ஒரு டிசிஷனாக சரி இந்த தேதியிலேருந்து நம்ம போர் நிறுத்த செய் போர் நிறுத்த போகிறோம், இல்லை இனிமேல் நம்ம தாக்குதல் எதுவும் இருக்காது அப்படின்றத we don't have any confirmation. இது மட்டும் இல்லாமல் I think வெள்ளி அன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு ட்ரோன் அட்டாக் வந்து யூக்ரைன் ரஷ்யா மீது நடந்திருக்கு. ஒரு ஃபியூவல் போர்ட்லாம் கூட ப்ளோ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் ஜஸ்ட் முன்பதாக இது செய்திருக்கிறது, அதுவே ஒரு சிக்னல்.
ஆ
இது வேற ஒன்றும் இல்லைனாலும் இதை வச்சே சரி நான் போர் நிறுத்த முடியாது, இப்போ நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிற டைமில் வந்து இந்த மாதிரி செய்கிறது வந்து சரி கிடையாது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பெரிய அளவில் கிடையாது. ஸோ இவர் வந்து ட்ரம்ப்பை வந்து கூடிய சீக்கிரம் மாஸ்கோக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, மாஸ்கோக்கு வா அப்படின்ற இன்விடேஷன். அங்கே வந்து ஒருவேளை சம் ப்ரோக்ரஸ் நடக்கலாம் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு தான். ஒன்றும் கன்ஃபர்மேட்டரி கிடையாது. இது நம்மளோட ஒரு திங்கிங்காக கூட இருக்கலாம்.
ஏன் நான் அதை சீரியஸா எடுத்துக்கலாமான்னு கேள்வி கேட்டேன்னா சார், ஏன்னா அந்த நேரத்துல வந்து ட்ரம்ப்போட ஆட்டிடியூட் பாத்தீங்கன்னா ஆ சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததே அப்படிங்கறதால அந்த கேள்வி கேட்டேன்.
ஆமாம், அவர் வந்து இப்போ உலகத்தின் அதிபராக தான் உட்காந்துரு. Is world president, is not president of U S இல்லையா? ஸோ அதனால அவரை வந்து நீ you are வாஸ்கோக்கானா நான் சொல்கிறத நீ கேட்கணுமே ஒழிய நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன்.
ஆ ம் ம்
இதுதான் அவரோட ஈகோ ட்ரிப்பில் இருக்கு. So is the president of the வேர்ல்டுன்னு அவர் நினச்சிக்கிறாரு. ஸோ பியூட்டின் ரொம்ப தெளிவாக தான் இருக்காரு. அவர் கொடுக்க வேண்டியது இன்விடேஷன், that is அவரோட சிக்னல் என்ன, போர் நிறுத்தத்துக்கான நான் தயார்.
okay. ம்
பட் இந்த செகண்ட் ரவுண்ட் ஆஃப் இது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சது, நீ கூப்பிட்ட இடத்துக்கு நான் வந்தேன்.
ம்
செகண்ட் ரவுண்ட் ஆஃப் நீங்கள் வாங்க, மாஸ்கோக்கு வாங்க, பேசுவோம், let us see how far it can go.
ஓகே
அதுக்குள்ளே இப்போ அந்த மீட்டிங் நடக்கிறதுக்குள்ளே அப்படின்னா இந்த போர் எதுவும் நிறுத்த போவதில்லை, தாக்குதல் நடந்துட்டு தான் இருக்கும். இந்த டிஃப்ரென்சஸ் are going to கண்டினியூன்றது தான் நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்தைக்கான செய்தி அதுதான்.
ஓகே.
ப்ளஸ் ஒரு பாசிட்டிவ் என்ன, அடுத்த ரவுண்ட் ஆஃப் டாக்ஸ் வந்து ஏதோ ஒரு அவுட்கம் வரலாம் அப்படின்றது.
ம்
பட் இதுக்கு எல்லாத்துக்கும் மீது அபவ் ஆல் ஆஃப் this, இது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ், நம்ம பேசினது எல்லாமே ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்.
ஆமா.
முக்கியமாக இரண்டு விஷயங்கள் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது. கடந்த வாரம் நான் பேசவில்லை, பட் நடந்திருக்கக்கூடிய செய்திகள். ஒன்று வந்து ப்ரொடியூசர் ப்ரைஸ் இண்டெக்ஸ், யூஎஸ்ல ப்ரொடியூ கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் தான் செவ்வாய்க்கிழமை வந்தது.
ம்
அதில் வந்து வட்டி விகிதம் குறைக்கலாம் அப்படின்ற செப்டம்பரில் ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப ஹையாக இருந்தது. தொண்ணூறு சதவீதம் வந்து வட்டி விகிதம் குறைப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் வியாழன் அன்று வந்த ப்ரொடியூசர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் ரொம்ப ஹையாக ஏறின மாதிரி அந்த டேட்டா வெளியிட்டு.
ஓகே.
அப்படின்னா ப்ரொடியூசர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் என்னன்னா இன்ஃப்ளேஷன் ஸ்லோவாக சீப் ஆகுது. இப்போ ப்ரொடியூசர் லெவலில் வந்து பணவீக்கம் வந்து ஹையாக இருக்குது. அது இனிமேல் கன்சியூமர், ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வரும். ஹோல்சேல், ப்ரொடியூசர், ரீட்டைல் இப்படி தான் வரும் அது. ஸோ ஹோல்சேல் லெவலில் ரொம்ப ஹையாக இருக்கும்போது அந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ், அந்த பணவீக்கம் அல்லது இன்ஃப்ளேஷனரி ப்ரெஷர் அடுத்த ரவுண்டில் வரும்பொழுது நம்ம டேட்டா பார்க்கும்பொழுது கன்சியூமர் ப்ரைஸ் டேட்டாக்குள்ளே அது நுழைய வாய்ப்புகள் இருக்கிறது. கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் வந்து ஏற வாய்ப்புகள் இருக்குது. That means inflation and consumer price வந்து ஏறும். ஏறும்பொழுது இன்டர் வட்டி விகிதத்தை குறைக்கிறது ஒரு சரியான முடிவு ஆகாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அங்கே பேசப்பட்டிருக்கு.
Okay.
So this is going to be counter productive. So இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வருமா வராதான்றது we have to wait and watch. இது ஒன்று.
இரண்டாவது வந்து எஸ்என்பி, ஸ்டாண்டர்ட் அண்ட் போர்ன்றது ஒரு உலக பிரசித்தமுள்ள ஒரு ரேட்டிங் ஏஜென்சின்னு வச்சுக்கலாம். அவங்க வந்து இந்தியா நாட்டோடைய சாவரன் ரேட்டிங் ட்ரிபிள் பி பிபிபி அப்படின்ற ஒரு ரேட்டிங் வந்து கொடுத்துருக்கு.
ம்
This translates to investment grade.
Okay
அதாவது India as a sovereign country, stock இல்லை, ஸ்டாக் மார்க்கெட் இல்லை, ஒரு நாடு, அதாவது இந்தியா என்ற நாட்டுக்கு வந்து சாவரன் ரேட்டிங், ஒவ்வொரு நாட்டுக்கும் சாவரன் ரேட்டிங் இருக்குது.
ஓகே சார்.
இப்போ யூஎஸ் வந்து ட்ரிபிள் ஏ, அதான் சொல்ல வரேன்.
சாவரின் ரேட்டிங்னா சார்?
யூஎஸ்க்கு வந்து triple A rating, triple A ரேட்டிங்னா least risk.
ஓ
எப்படி ஒரு பாண்ட், ஒரு கடன் பத்திரம் இருக்குல்ல, ஒரு கடன் பத்திரத்துக்கு வந்து ஒரு ரேட்டிங் இருக்கு, கிறிசில் ரேட்டிங் நம்ம இந்த இந்தியாவில்.
ம் ஆமா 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 ஆமா
அது என்ன அந்த கிறிசில் ரேட்டிங்? ரிஸ்க் ஃபேக்டரோட rating.
Ah
Triple A rated bond, double A plus bond இதெல்லாம் வந்து சேஃப்.
ஓகே.
இப்போது ரேட்டிங் வந்து பிபிபி மைனஸ் இல்லை சி ரேட்டிங் தான் இருந்ததுன்னா ஹை ரிஸ்க்னு அர்த்தம். அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக கொடுப்பாங்க அந்த பாண்டுக்கு, பட் ரிஸ்க் ஆஃப் ரீபேமெண்ட் வந்து ரொம்ப ஹை.
சரி.
ட்ரிபிள் ஏ ரேட்டட் பாண்ட் அப்படின்றது பாண்ட் வந்து என்ன, லோயஸ்ட் ரிஸ்க் ஆஃப் டிஃபால்ட், ஆனால் இன்ட்ரெஸ்ட் குறைவாக இருக்கும், ஏன்னா ரிஸ்க் ஆஃப் டிஃபால்ட் குறைவு.
சரி.
இதே மாதிரி இந்த ஒரு எக்ஸாம்பிள் உதாரணம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாட்டுக்குமே, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டுக்குமே ஒரு சாவரின் ரேட்டிங், சாவரின் ரேட்டிங் அந்த நாட்டுக்குள்ள ரேட்டிங்.
ம்
அதன் அடிப்படையில் தான் அந்நிய நாட்டு முதலீட்டாளர்கள் இந்த எஃப்டிஐஸ் எல்லாமே வருகின்ற.
ஓ
That is a very important decision maker in their அந்த ஃபேக்டர்.
அப்ப அந்த நாட்டுக்கு கடன் கொடுக்கறதும் அந்த ரேட்டிங்கை பார்த்து தான்
கடன் கொடுக்கறதும் தான், பட் கூடுதலாக முதலீடு செய்யறது அந்த ஆ ஸோ ரொம்ப நாளாக நம்ம பிபிபி, பிபிபி மைனஸ் இந்த மாதிரி ரேஞ்ச் தான், ஸ்பெகுலேட்டிவ் கிரேட் இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க.
செய்யறதும். ஓகே ஓகே
இப்போ வந்து பிபிபி அப்படின்றது that is investment grade.
ah
இனிமே இருக்கிறது ஃப்ரம் here onwards இன்னும் ஏற்றம் வந்ததால் ஏ கிரேடுக்கு போகலாம், டபுள் ஏ போகலாம், ஏ மைனஸ் போகலாம், இதெல்லாமே போகும். அப்படியெல்லாம் போனால் ரொம்ப ஸ்ட்ராங்லி இன்வெஸ்ட்மெண்ட் கிரேடாக மாறும்.
சூப்பர் சார்.
இன்வெஸ்ட்மெண்ட் கிரேடாக மாறும்போது அதை சொல்லியிருக்க காரணங்கள் என்ன? இந்தியாவோட வளர்ச்சி, இந்தியாவோட ஃபிஸ்கல் பாலிசிஸ் நடத்தியிருக்கக்கூடிய சேஞ்சு, ரீபேமெண்ட் கேப்பபிலிட்டி, பல விஷயங்கள் வந்து அதை அவுட்லைன் பண்ணியிருக்காங்க. பட் இது உலக நாட்டுக்கே ப்ளஸ் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸுக்கு எஃப்டிஐ மூலமாக வருகின்ற முதலீடுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சாவரன் ரேட்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் கிரேட்னா டெஃபினட்டாக அதிகபட்ச முதலீடுகள் வருகின்றது. இதே சமயத்தில் நம்ம வளர்ச்சியை பாராட்டியும் அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கு.
ம்
அப்போ டெட் எக்கானமின்னு ஒருத்தர் பேசினார், பட் ஸ்டாண்டர்ட் அண்ட் போரோடைய ரிசல்ட் ரிப்போர்ட் அவர் எடுத்து படிச்சிருந்தா நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிரேட் ரேட்டிங் கொடுத்து அந்த வளர்ச்சியின் பாதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, உலகத்திலே ரொம்ப வேகமாக வளர்கின்ற ஒரு முத ஒரு நாடு அப்படின்றது இந்தியா குறித்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த எழுதியிருக்கு.
ஆமா
டீட்டெயிலாக பேச விரும்பல, பட் அதுதான் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு.
சூப்பர் சார்,
இது ரெண்டு இந்த டேட்டா வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் கிரேட்.
super sir.
ஏன்னா நீங்கள் கேட்டீங்க எப்போ சார் எஃப்ஐஐ வந்து
இது இப்ப கேட்க வந்தேன் சார் நானு. So F D I foreign direct interest வந்து வராங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வராங்க.
mind ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். ஆமாம்
ஸோ எஃப்ஐஐ பார்த்துட்டு இருப்பாங்களா சார்? எஃப்ஐ எப்ப நெட் செல்லர்ல இருந்து நெட் பையரா எப்ப சார் மாறுவாங்கங்கிறது எனக்கு கேள்வி.
ஆமாம் பாரு ஆ பையரா இனிமேல் ஸ்லோவாக ஸ்லோவாக மாறுகின்ற வாய்ப்புகள் இனிமே ஒளிமயமாக இருக்கிறது.
Super sir,
They might change their pattern to positive buying. So இது இது வந்து ஒரு சந்தைக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான்.
super.
இந்த எஸ்என்பி ரீரேட்டிங் வந்து definitely good news for us.
ம்
இந்த நேரத்தில் வருகின்ற ஒரு பாசிட்டிவான செய்தி. ஏன்னா எல்லாமே ஓரளவுக்கு நெகட்டிவாக இருந்தது. இப்போ டேரிஃப் போட்டாங்க ஐம்பது பர்சன்ட் அது இது நிறைய பேசு. பட் இன்வெஸ்ட்மெண்ட் கிரேடாக மாறும்பொழுது டெஃபினெட்லி வீல் அட்ராக்ட். அது எந்தெந்த செக்டருக்கு வரப்போகுதுன்றதை வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணோம். But I think that's a very good upgrade. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ரொம்ப சூப்பர் அப்கிரேட். சந்தைக்கும் இது ஒரு பாசிட்டிவ் செய்தியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
Super sir. என் மைண்ட் அப்படியே ரீட் பண்ணிட்டீங்க சார். எஃப்ஐஐ கேள்வி கார்த்திகேயன் கேட்பான் கண்டிப்பா, ஏன்னா டெய்லியும் அதை கேட்டுட்டு இருக்காரு.
ஆமாம், கேட்டு ஆமாம்.
ஏன்னா உங்களை காட் ஃபாதர் காடுலாம் சொல்றாங்க கமெண்ட்ல.
ஐயோ அதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா.
இப்ப சித்தர் மாதிரி நீங்க வந்து மைண்டை ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. சூப்பர் சார். அடுத்த கேள்விக்கு போலாம் சார். எனது மூலதனத்தை ஆப்ஷன்ஸ் பிரிவில் உருவாக்க முடியுமா? உங்கள் கருத்துப்படி வர்த்தகம் செய்வது பாதுகாப்பானதா அல்லது ஆபத்தானதா? அவருடைய கேபிட்டல் பத்தி பேச கேட்கிறாரு.
ஆப்ஷன்ஸ்ன்றது ஒரு செக்மெண்ட் கார்த்தி.
ம்
இந்தியாவில தான் இவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து நம்ம ஆப்ஷன் செக்மெண்ட் நேக்கடாக பண்ணுறோம்.
ஓ
நேக்கட் ஆப்ஷன்ஸ். நேக்கட் ஆப்ஷன்ஸ்னால் பொதுவாக ஆப்ஷன் வந்து எதுக்கு, நம்ம ஒரு ஒரு வீடு கட்டுறோம் வைங்க. உதாரணம் சொன்னால் ரொம்ப ஈஸியாக புரியும். ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீட்டை சுற்றி வேலி கட்டுறோம், கரெக்டா?
ஆ
ஸோ அந்த வீட்டை பாதுகாக்கிறது தான் வேலி கட்டுறோம், இல்லை செவரு எழுப்புறோம். இதுதான் லாஜிக் இல்லையா? அதுக்கு தானே பண்ணுறோம் அது.
Correct sir.
இப்போ ஆப்ஷன்ஸ்ன்றது அந்த வேலி இல்லை செவுரு மாதிரி. ஸோ ஒரு முதலீடை செய்கிறோம், ஏதோ ஒரு அந்த வீட்டை கட்டுறீங்களா, அதுதான் உங்கள் பங்கு முதலீடை வைத்துக் கொள்ளுங்கள், எதுவாக இருந்தாலும் அந்த முதலீட்டை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ஆப்ஷன்ஸ் அல்லது ஃபியூச்சர்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ண வேண்டும். இப்போ முதலீடே கிடையாது, நம்ம வேலி மட்டும் கட்டியிருந்து என்ன பிரயோஜனம்?
ம்
எதை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் ஆப்ஷன்ஸ் பண்ணுறீங்க? இந்த பேர், இதுக்கு உள்ள பேர் தான் நேக்கட் ஆப்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
அதாவது we are not father, சும்மா ஏறுது இறங்குதுன்னு சொல்லி ஏதோ நம்ம ஆப்ஷனை ட்ரேட் பண்ணுறது தான் சரி. ஸோ முதலீடு மொத்தமாகவே ஆப்ஷன்ஸில் செய்யணுன்றது தவறான ஒரு எண்ணம். That is not the way stock investment இல்லது அந்த ஆப்ஷனுடைய டிசைனே அப்படி உள்ளது கிடையாது. எதுக்காக ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க? உன்னுடைய முதலீடுகள் பாதுகாக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய முதலீடு சரி சந்தை திடீர்னு ஒரு சரிவை சந்தித்தாலோ, இல்லை ஒரு போர் ஏதோ ஒன்று நடத்தாலோ, ஜியோ பொலிட்டிக்கல் ரீசனாக இருக்கலாம், ஸ்டாண்டர்ட் போர் ரேட்டிங் மாறினதாக இருக்கலாம், திடீர்னு ஒரு சரிவு வரும்பொழுது அந்த முதலீடு வந்து ப்ரொடெக்ட் செய்கின்ற ஒரு வேலியாகத்தான் ஆப்ஷன்ஸை பயன்படுத்துமே தவிர அதில் தான் முதலீடு மொத்தமாக நான் செய்யணும்னா, this is like ஒருத்தர் கேட்டார், I think ஒரு வீக்லி ரவுண்ட் தங்கத்தில் நான் மொத்தமாக செய்யட்டா அப்படி.
ஆ ஆ ஆ
நான் சொன்னேன், பேலன்ஸ் டயட் மாதிரி தான் தங்கம் உங்களோட முதலீடுக்கும் ஒரு பங்கு தங்கத்தை செய்யலாமா?
கரெக்ட். பங்குகள் எல்லாம் வித்துட்டு தங்கத்துல செய்தான்னு கேட்டாரு.
ஏ அது வந்து அது தவறு. நம்ம வந்து முதலீடோடைய ஓவரால் பர்சன்டேஜில் கூட்டலாம் குறைக்கலாம், தங்கம் மட்டுமே நம்மளோட முதலீடை வந்து இருக்கக்கூடாது. அதே போல தான் எல்லாமே தூக்கி ஆப்ஷன்ஸில் போடுறது வந்து தவறான எண்ணம், செய்யக்கூடாது.
ஓகே
வர்த்தகம் ப்ரைமரியாக ஸ்டாக் இருக்கணும், அந்த ஸ்டாக்கை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனை யூஸ் பண்ணணும். இப்படி தானே அதை பயன்படுத்தணும் ஒழிய நேக்கட் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறது may not be a very wise idea. அது நிறைய பேர் ப்ரமோட் பண்ணுறாங்கன்றது வேற விஷயம், அதுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. என்னுடைய ஒரு கருத்தை நான் இங்கே சொல்கிறேன். இப்படி தான் இதுக்காக தான் ஆப்ஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே ஆனால் நிறைய பேர் வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்க்கு டைரக்டா போய் போயிட்டு எஸ்
ஆப்ஷன் டிசைன் பண்ணதே இது. டேரெக்டாக போயிடுங்க. இது இது ஒன்றும் கிடையாது, இங்கே ஸ்டாக் ஹோல்டிங்கே கிடையாது, எதுவுமே ப்ரொடெக்ட் பண்ணுறது இல்லை.
ஆமா எஸ்
ஸ்பெகுலேட்டிவ் ட்ரேட் அதுதான். சந்தை ஏற்றம் சந்தை இறக்கத்தில் நான் பார்ட்டி
இல்ல சந்தை சூதாட்டமான்னு கேட்கிறவங்களுக்கெல்லாம் அதுதான் சூதாட்டம்.
இதுதான் பதில், அதுதான் சொல்றேன்.
எஸ், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் தான் சூதாட்டம் அப்படிங்கிறது.
Blind naked tradings is the is the answer.
yes sir. ஏன்னா செபி வந்து சொல்லியிருக்காங்க சார், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல நூறுல தொண்ணூத்தொன்பது பேர் வந்து நஷ்டத்தை தான் சந்திக்கிறார்கள் அப்படின்னு அவங்க டேட்டாவே ரிலீஸ் பண்றாங்க.
ஆமாம்,
ஸோ உஷாரா இருங்க அப்படின்னு சொல்றது. ஸோ கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி சார், SEBI-ன் Unlisted Shares கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது செபி அன் அதாவது என்எஸ்சி என்எஸ்டிஎல் அன்லிஸ்டட் மாதிரி செபி அன்லிஸ்டட்.
ஆ
செபி வந்து அன்லிஸ்டட் கிடையாது இப்போதைக்கு.
ஓகே
ஏன்னா செபி வந்து ஒரு மார்க்கெட் ரெகுலேட்டர். இப்போ ஆம்ஃபி, அதாவது மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து ஆம்ஃபி வந்து ரெகுலேட்டரி பாடி. அதோடைய தட் அது வந்து பங்கு இஷ்யூ வந்து வர மாட்டாங்க.
ஆஹா
எந்த ஊர்லேயுமே ஒரு ரெகுலேட்டர் வந்து ஷேர்ஸ் வந்து இஷ்யூ பண்ண மாட்டாங்க. ஏன்னா that can be influenced. So பொதுவாக செபியோட அன்லிஸ்டட் ஷேர்ஸ்லாம் நமக்கு கிடைக்க கிடைக்காது.
okay
அது இன்னும் வரவும் மாட்டாங்க வரவும் மாட்டாங்க ரெகுலேட்டர் பொதுவாக வர மாட்டாங்க.
வரல, வர வர மாட்டாங்க. ஓகே. அடுத்த கேள்வி sir, sir flexi cap mutual ஃபண்ட்ல index fund இருக்கா? அதுல இன்வெஸ்ட் பண்றது சிறந்ததா இல்ல ரெகுலர்லா இன்வெஸ்ட் பண்றது சிறந்ததா? பங்குச்சந்தை சார்ந்த கேள்வி இல்லைனாலும் மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த கேள்வி.
இல்லை இல்லை அவர் ரொம்ப குழம்பி போயிருக்காரு இந்த கேள்வி.
யா ஆ
இந்த கேள்வி கேட்டவர் கொஞ்சம் கவனமாக இந்த பதிலை கொஞ்சம் கவனிங்க.
சரி.
ஃப்ளெக்ஸி கேப்ன்றது ஒரு டைப் ஆஃப் ஃபண்ட், இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது ஒரு டைப் ஆஃப் ஃபண்ட்.
ஆ ம்
இது ரெண்டுத்தையும் நீங்கள் குழப்பி தான் அந்த கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஓகே ஓகே ஆ எஸ்
ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்கான்னு கேட்டால் கிடையாது, அதோட பதில் வந்து கிடையாது.
ஓகே ஓகே
இது வந்து ஒரு டைப் ஆஃப் ஃபண்ட். ஃப்ளெக்ஸி கேப்னா என்ன? மல்டிபிள் மார்க்கெட் கேப் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
சரி.
Large cap, small cap, mid cap, micro cap, இது எல்லாத்தையும் சார்ந்த ஒரு போர்ட்ஃபோலியோ தான் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோடைய மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ இருக்கும். இண்டெக்ஸ் ஃபண்டுனா இண்டெக்ஸில் இருக்கிற பங்குகள் மட்டுமே கொண்ட ஒரு போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் பொதுவாக இருக்கும். Nifty fund, B S E sensex fund அப்படின்னு இருக்கும். அது இண்டெக்ஸ் ஃபண்ட். அது நீங்கள் தனிப்பட்ட முறையில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃப்ளெக்ஸி கேப்ன்றது ஒரு டைப் ஆஃப் ஃபண்ட். எப்படி நம்ம large cap, small cap, defence, consumption fund, I T fund, pharma fund, sectoral fund, entertainment fund, நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபண்ட். அந்த மாதிரி ஒரு ஃபண்டு தான் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட். ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து வேறு, அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வேறு. இதில் அது இருக்காது. இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது ஒரு தனிப்பட்ட type of mutual fund, flexi கேப்ன்றது ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டு. இதில் இன்வெஸ்ட் பண்ணால் அது பண்ணுங்க, இதை தனிப்பட்ட முறையில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரெண்டோட ரிட்டர்ன்ஸும் வேறு மாதிரி தான் இருக்கும்.
அடுத்த கேள்வி சார், ஆதார் அட்டையில் எனது முகவரியை மாற்றினேன், ஆனால் எனது டிமேட் கணக்கில் அது மாற்றப்படவில்லை.
ம்
இதை எப்படி மாற்றுவது அல்லது புதுப்பிப்பதுன்னு கேட்டிருக்காங்க.
சூப்பர். நம்ம ஆதார் அட்டையில் எதுக்கு அட்ரஸ் மாற்றுறோம்னா, ஒரு புது வீட்டுக்கு போகிறோம், வேறு இடத்துக்கு போகிறோம், ஆதார் மாற்றுறோம்.
ஆமா,
ஏன்னா அதுதான் base for many documentation.
Correct sir.
But அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆதாரில் மாற்றுறதுனால உங்கள் டிமேட் கணக்கில் வந்து உங்கள் அட்ரஸ் மாறாது, இல்லை இதெல்லாம் மாறாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்கள் வன் வங்கி கணக்கில் உங்களுடைய அட்ரஸ், இந்த ஆதார் மாறின ஆதாரை வச்சு வங்கி கணக்கில் உங்கள் அட்ரஸ் மாற்றணும்.
சரி.
அந்த மாற்றின ப்ரூஃப் எடுத்துகிட்டு போய் இங்கே change of address form, change of demographic டீட்டெயில்ஸ்னு demat அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது.
சரி.
எங்கே அவருக்கு டிமேட் அக்கௌண்ட் இருக்கோ அது ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணலாம், இல்லை ஃபிசிக்கலாக ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்கள் செய்யலாம். எங்கே இருக்கிறீங்களோ அங்கே அந்த குறி தேர்ட் பார்ட்டி ஆப்பில் இருக்காது.
ஆ தேர்ட் பார்ட்டி ஆப்ல இருந்தா
அப்படி எந்த டிமேட் அக்கௌண்ட் ப்ரொவைடரும் கிடையாது.
ஓகே.
நீங்கள் பேங்க்ல டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தா பேங்க்ல அப்டேட் பண்ணால் லிங்க் டிமேட்.
இல்ல சார், இப்ப தேர்ட் பார்ட்டி ஆப்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா ஒரு டிமேட் அக்கவுண்ட் ஓபன் ஆயிடுது இல்லையா?
ஆமாம், தேர்ட் பார்ட்டி நீங்கள் எந்த பார்ட்டி ஆப்பில் ஓப்பன் பண்ணாலும் அது செய்ய வேண்டியது அதுதான்.
ஓகே
இதுதான் அந்த தேர்ட் பார்ட்டி ஆப்புக்கு நீங்கள் ஃபார்ம் இருக்கும்ல, which whether it is third party, first party, second party, not the question.
ஓகே. ம்
Change the bank demographic details first. உங்கள் ஆதாரை வச்சு டெமோகிராஃபிக் டீட்டெயில் இந்த பேங்க்கை மாற்று.
ஆ
அதை மாற்றின பிறகு உங்கள் டிமேட் அக்கௌண்ட் எங்கே இருக்கோ, எங்கே டிமேட் அக்கௌண்ட் இருக்குதோ அவங்ககிட்ட ஆன்லைன் அப் அப் அப்டேஷன் ஃபார்ம்னு ஒன்று இருக்குது.
ம் சரி. ம்
அது ஆன்லைனாக இருக்கலாம், அவங்க சில டைம் நேராக வந்து ஃபில் பண்ணுன்னு சொல்லுவாங்க. லோக்கல் பிரான்ச்சில் கூட பண்ணலாம் இருக்கிற இடத்துல, இல்லை ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணால் அதையும் பண்ணலாம்.
ம்
அதில் வந்து உங்கள் ஆதார் அட்டை காப்பி ப்ரூஃப் கேட்பாங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் மாறின ப்ரூஃப் கேட்பாங்க.
ஓகே,
இது ரெண்டையும் கொடுத்தா தான் டிமேட்டில் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணி மாற்றுவாங்க.
Super sir.
So அது வந்து நம்ம தான் எஃபர்ட் எடுக்கணும்.
ம்
நீங்கள் வெறுமா ஆதாரில் அட்ரஸ் மாற்றினால டிமேட் கணக்கில் மாறுமான்னு கேட்டால் மாறாது. ஆதார், பேங்க், தென் டிமேட் அக்கௌண்ட்டில்
சரி, ஏன் டிமேட் அக்கவுண்ட்ல இந்த அட்ரஸ் சேஞ்ச் பண்ணதை மாத்தணும்? அது காரணம் என்ன? மாத்தியே ஆகணுமா அவசியமா?
கம்யூ ஆமாம் மாற்றி ஆகணும்.
ஓகே.
இப்போது அட்ரஸை மாறும்பொழுது கரண்ட் அட்ரஸ் தான் அங்கே இருக்கணும்.
ஆ
இல்லாட்டி ஏதோ ஒரு டிஸ்பியூட் வரும்பொழுது உங்கள் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் ஆதார் கொடுப்பீங்க, டிமேட் கணக்கில் வேறு அட்ரஸ் இருக்குது.
சரி. ஆ
இப்போ அட்ரஸ் வேறு. For instance it can be anything, worst case it can even be death of the holder.
சரி சரி. ஆ
அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அட்ரஸ் வேறையா இருக்குப்பா, இதை மாற்றவே இல்லையே, இது இது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஆ ஆ
ஸோ அதை டேலி பண்ணிட்டு போகணும். எல்லாமே மாறினா மொத்தமாக மாற்றிடணும்.
சூப்பர் சார். Okay,
So that it is safe everywhere. தொடர்ச்சியாக அந்த புது அட்ரஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கும். அதே மாதிரி பேங்க் கணக்கு, வங்கி கணக்கு நீங்கள் இந்த பேங்க்ல நீங்கள் எனி நம்பர் ஆஃப் பேங்க்ஸ் வச்சுக்கலாம். பட் பிரைமரி பேங்க், செகண்டரி பேங்க்னு ஒன்று ரெண்டு பேங்க் அங்கே கொடுத்துருப்பீங்க டிமேட் ஓப்பன் பண்ண காலத்தில். இப்போ நீங்கள் பேங்க் பண்ணுறது வேறு அக்கௌண்ட்டாக இருக்கும். அதுதான் உங்கள் பிரைமரி பேங்க்னா அதையும் அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து அந்த டிமேட் அக்கௌண்ட் இருக்குது. பட் அது செய்யணுன்ற நான், ஏன்னா திடீர்னு ஏதோ ஒன்று வந்து ஒரு ரீஃபண்ட் கொடுக்கணும், ஒரு இது போனால் அங்கே போவோம், அந்த பேங்க் அக்கௌண்ட் டார்மெண்ட்டுன்னு சொல்லி நீ கேஒய்சி பண்ணலன்னு சொல்லி பேங்க் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கோம், அந்த அமௌண்ட் திருப்பி போயிடும்.
ஓகே. சரி.
அப்புறம் கொஞ்ச நாள் இருந்து அது ஐஇபிஎஃப் போயிடும்.
சூப்பர் சார்,
அப்புறம் இவர் வந்து ஐஇபிஎஃப்லேருந்து எப்படி வாங்குறதுன்னு அடுத்த ரெண்டு வருஷத்தோடைய ப்ராஜெக்ட் அது. அதை விட ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம டிமேட்டில் மாற்றி விட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போயிடும்.
மாத்திடலாம். சூப்பர் சார், நல்ல கேள்வி இது, தெளிவான விளக்கம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம முதலீட்டாளர்கள் அதை கவனிக்கணும்.
ஆமாம், வித்துருவாங்க.
சப்போஸ் மாத்தாம விட்டுருவாங்க சார் நிறைய பேர்.
இல்ல?
நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன், அது மாற்றவே மாட்டேன்.
Yes sir, fine sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா சார், மியூச்சுவல் ஃபண்ட் மேலாளர்கள் I P O வெளியீட்டை அதிக பிரீமியத்தில் வாங்குகிறார்களே ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படியா சார்?
அப்படியெல்லாம் இல்லை, இருக்கிற ப்ரீமியமில் தான் வாங்க முடியும். அது மார்க்கெட்டில் இஷ்யூ ஆகும்பொழுது அந்த யாருமே இப்போ ஃபேஸ் வேல்யூக்கு ஷேர் இஷ்யூ பண்ணுறது கிடையாது.
ஆ
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பத்து ரூபா ஷேர் பத்து ரூபாய்க்கு எங்கேயா கிடைக்குது அவங்களுக்கு கத்த அந்த பத்து ரூபா ஷேர் வந்து இரநூறுவா டு டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, கிடைக்காது. ஆமா.
அப்படின்னா டுவெண்ட்டி டைம்ஸ் ஃபேஸ் வேல்யூ ஆகுது.
ஆ இப்போ ஃபேஸ் வேல்யூக்கு தகுந்த மாதிரி தான் ஷேரோட இஷ்யூ பண்ணணுமா?
அந்த மாதிரி தான் இஷ்யூவே வருது. அது இல்லை இல்லை ஃபேஸ் வேல்யூ ஒரு ரூபா இருக்கலாம், ரெண்டு ரூபா இருக்கலாம், அஞ்சு ரூபா இருக்கலாம், பத்து ரூபா இருக்கலாம்.
அப்படி இருந்ததா இல்ல நீங்க சொல்றீங்க? ஆ
ஃபைன். ஒரு காலத்தில் நூறுரூவா இருந்த ஃபேஸ் வேல்யூலாம் இருக்குது அந்த காலத்தில், இப்போ கிடையாது.
ஆஹா
ஸோ டென் ருபீஸ் ஃபேஸ் வேல்யூவில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஷேர் இப்போ I P O வர ஷேர் ஏதாவது அந்த ஃபேஸ் வேல்யூக்கு இஷ்யூ ஆகுது, இஷ்யூ ஆகாது, ப்ரீமியம் வச்சு தான் வாங்குவாங்க.
சரி.
ஸோ வேற வழி இல்லை, அப்படி தான் வாங்கணும். அது there is no other option. அந்த ப்ரைஸ் கட் ஆஃப் ப்ரைஸ் தான் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது இல்லை கார்த்தி, அப்படி தானே சப்ஸ்கிரைப் பண்ணோம்.
ஆ
அதில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஏன் வாங்குறாங்கன்னா அந்த ப்ரைஸ் தான் அவைலபிள்.
ஓகே.
அந்த ப்ரீமியம் எதுக்காக வைக்கிறாங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பேஸ், இத்தனை நாளுடைய பர்ஃபார்மன்ஸ் செயல்பாடு வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் அந்த ப்ரீமியம் வச்சு அதை விற்கிறாங்க.
ம்
So that is how it is.
இல்லை, நான் என்னுடைய நான் தப்பா இருந்தா கரெக்ட் பண்ணுங்க. இப்போ ஐஆர்சிடிசி மாதிரி எல்ஐசி மாதிரியான ஒரு லெஜெண்டரிஸ்லாம் வந்து I P O வரும்போது ஒரு I P O price வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆனா பட்டியல் ஆகும்போது ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ்ல பட்டியல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ அந்த நேரத்துல எனக்கு ஐபிஓல கிடைக்கல அப்படிங்கறதுனால ப்ரீமியம் ப்ரைஸ்ல வாங்குறதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து முன் வர்றாங்க அப்படின்னா அது சரியானது தானா, இல்ல அது ஓகேவா?
இல்லை இப்போ இப்போ எல்ஐசி இல்லை, இவர் கேட்கறது ரெண்டு மூணு விஷயம்.
அதுதான் இவர் கேட்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி?
இப்போ பத்து ரூபா ஃபேஸ் வேல்யூனா I P O வரும்போது ஒரு குறிப்பிட்ட ரேட்டில் தான் அவங்க கொடுப்பாங்க.
ஆ
அது இரநூறுவா இருக்கலாம், முந்நூறுவா இருக்கலாம், ஆயிரம் ரூபா கூட இருக்கலாம். அது வந்து அந்த டிசைட் பண்ணுற ப்ரைஸிங் கமிட்டியோட value. Sometimes hundred and thirty percent of face value கூடலாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இது that is not the issue.
ஆ
So ஐபிஓவில் வந்து வெளியிடும் பொழுது அதில் வந்து பிரிவாக தான் இருக்கும்.
ஆ ஆமா ஆமா
ஹெச்என்ஐ டொமஸ்டிக் அதெல்லாம் செக்டர் வேறு, ரீட்டைல் இன்வெஸ்டர் செக்டர் வேறு. இதெல்லாம் யாராவது ஒருத்தர் அங்கே ஃபேஸ் வேல்யூவில் ஷேர் வாங்க முடியுமான்றது தான் என்னோட கேள்வி. வாங்க முடியாதா?
சரி, வாங்க முடியாது, வாங்க முடியாது.
ஷுவர் தானே?
ஆ வாங்க முடியாது.
ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட்டாக இருந்தாலும் ப்ரீமியமோட தான் போகுது. அந்த இதில் அந்த அந்தந்த செக்மெண்ட்டில் வாங்கினாலும் ப்ரீமியம் தான், ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்கினாலும் நீங்கள் ப்ரீமியம் தான், ரைட்?
ஆ
இந்த பங்கு வந்து லிஸ்ட் ஆகுது, லிஸ்ட் ஆகுது, பட்டியலிடப்படுது, அதான் லிஸ்ட் ஆகுது. லிஸ்ட் ஆகும்போது பத்து ரூபா குறைவு, ஐம்பது ரூபாய் குறைவு, இல்லை பத்து ரூபா கூட நூறுரூவா கூட, இந்த ரேட்டில் தான் அங்கே ட்ரேட் ஆகுது. இப்போ அந்த பங்கில் நான் வாங்கணும். ஏன்னா எல்ஐசி வந்து ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீங்கள் சொன்ன உதாரணம் செயல்பாடு வந்து சூப்பராக இருக்குது, இல்லை எக்ஸட்ரா எக்ஸட்ரா, அந்த பங்குகளை வந்து வாங்கணும். இப்போ என்ன செய்யணும்? Can I wait for that price to come to ten? Face value வருமா? அது வரவே வராது, ஜென்மத்துக்கும் வராது.
வரவே வராது. ஆமா, வாங்கணும்.
அப்போ அந்த ப்ரீமியம் கொடுத்தா வாங்கணும், அதில் ஆப்ஷனே கிடையாது.
Okay sir, fine. So இப்போ நேயர்களோட கேள்விகள் நிறைய இருக்கிறதால ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூன்னு எவ்ரி சண்டே மார்னிங் ஒரு ஷோ, ஈவினிங் ஒரு ஷோ நம்ம போட்டுட்டு இருக்கோம் சார்.
வீக் ஆமாம்,
ஸோ இந்த வாரமும் அப்படியே பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எபிசோட இந்த கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோட் இன்னைக்கு சாயந்தரமே போடக்கூடிய அஞ்சு மணிக்கு பப்ளிஷ் ஆகக்கூடிய வீடியோல அடுத்த அடுத்தடுத்த கேள்விகளுக்கான பதில்களை நம்ம பேசலாம் sir.
okay.
Thank you so much.